முக்கியமான வீடியோ போடுறேன். இந்த வீடியோ போடலாமா வேணாமான்னு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, பா டாய்லெட் வந்து இங்கே இருக்குது, இங்கே வந்து இது இருக்குது, இந்த ஜன்னல். இப்படியே பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக பார்த்தா தெரியும். நமக்கு வந்து சில டைம் வந்து நமக்கு ஒன்றும் சரியாக தெரியல, சரிங்களா? நம்ம இங்கே வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போகும்போது இப்போ நம்ம சடனாக நம்ம பார்க்க முடியாது. நம்மளும் ரொம்ப நேரம் கழிச்சு தான் பார்த்தோம். இங்கேருந்து பார்த்தா அப்படியே தெரியுங்க ஃபுல்லாக. நான் இந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்களும் சேஃப்டியாக இருங்க. ஆனால் வீடு கட்டுறவங்க கொஞ்சம் பார்த்து கட்டணும். இதெல்லாம் நீட்டாக கட்டியிருக்காங்க, ஆனால் என்ன பார்த்து கட்டணும். இங்கேருந்து நீட்டாக நீட்டாக பார்த்தா தெரியுது. என்ன இப்போ வரும்போது இப்படி கதவு சாத்தியிருந்தா இங்கேருந்து பார்த்தா தெரியும். இப்போ நம்ம சாத்திட்டு தான் போகணும் ஒவ்வொரு டைம். எல்லாம் நீங்களும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து அவேர்னஸ்ஸு அதை கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கோங்க. பாத்ரூமெல்லாம் நல்லா போட்டிங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லை என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ வீடியோ சுவிட்ச் ஆஃப். அதே மாதிரி இவ்வளோ ஸ்பீடாக வரக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வருதுன்ட்டு. அந்த மாதிரிலாம் வரவே கூடாது. பாருங்கள் வந்துட்டு ஒரு கோலத்தை பார்த்தீங்களா? என்ன இப்படி போகும்போது ஆ இது திறந்து விட்டுற வேண்டியதுதான். ஏன்னா காற்று போகணும். சரி, கரெக்டாக மாமே.